நெஞ்சம் பேசுதே.
ஏய் ராம், விடுறா அந்த பிள்ளைய. என்னடா பண்ணிட்டு இருக்க அந்த பிள்ளை கூட? பட்ட பகல்ல அந்த பிள்ளைய பிடிச்சிட்டு நிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்லையாடா? நடு வீட்டில் இப்படி நிக்கிற, அம்மா வந்தது கூட தெரியாம.
அம்மா இல்லம்மா.
என்னடா இல்ல நொல்ல, நான் தான் கண்ணார பார்த்தனே, என்னடா என்கிட்டயே பதில் சொல்ற?
அம்மா இங்க பாருங்கம்மா, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த பிள்ளை வலிக்கு விழ போச்சுமா, அதனாலதாம்மா நான் பிடிச்சேன்.
என்னடா கதை சொல்ற? அந்த பிள்ளை வலிக்கு விழுந்தது நீ பிடிச்சனா? அவ என்ன நாலு வயசு பப்பாவா வலிக்கு விழுறதுக்கே?
இல்ல ஆண்டி, நான் நிஜமாவே வலிக்கு தான் விழுந்துட்டேன். அப்பதான் இவங்க வந்து என்னைய காப்பாத்துனாங்க.
ஆன்ட்டியா? யாருடி ஆன்ட்டி உனக்கு? என்னைய அத்தைன்னு சொல்ற அளவுக்கு உனக்கு தகுதி இருக்காடி?
அம்மா.
என்னடா நொம்மா, வாயை மூடிட்டு இருந்துரு, இல்லைன்னா அவ்வளோதான். நீ போடா முதல்ல அந்த பக்கம். யாருடி உனக்கு அத்தை? எவ்வளோ தைரியம் இருந்தா என்னை அத்தைன்னு கூப்பிடுவ? எங்கேருந்து வந்திருக்கே, எப்படி வந்திருக்கே, யாருக்கு தெரியும்? எங்கள் குடும்பம் தராதரம் தெரியாம என்னைய அத்தைன்னு கூப்பிடுற?
அம்மா விட்டுருங்கம்மா, அந்த பொண்ணு ஒண்ணுமே பண்ணலம்மா.
நீ வாயை மூடிக்கிட்டு இருந்தா இது, இல்லைன்னா போயிரு பார்த்துக்கோ, இல்லைன்னா அவ்வளோதான். என்னட்டி அழுகிற? அழுது நாடகமா போடுற? இந்த நாடகம்லாம் இங்க ஆகாது, புரியுதா? என் பேரு அகிலாண்டேஸ்வரி, என்கிட்டலாம் உன் ஆட்டத்தை காமிக்காத.
ஏமே, உன்னை நான் அந்த ஊர்ல பார்த்ததே இல்லையே, நீ யாருமாவா? நாங்க நேற்று தான் இந்த ஊருக்கே வந்தோம். நாங்க இந்த ஊருக்கு புதுசு. அதான பார்த்தேன், நமக்கு தெரியாம ஒரு கேஸ் கூட ஊருக்குள்ள வர முடியாது, அதான பார்த்தேன்.
அது சரி, இந்த வீட்டுக்குள்ள ஏண்டி வந்த? உன்னை யார்டி வீட்டுக்குள்ள விட்டது?
எங்க அம்மா போனை வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டாங்க, அதை கொடுக்க தான் வந்தேன்.
ஈகோ, இவ அம்மா இங்கேயாக்கா வேலை பார்க்குது?
தெரியலையேம்மா, பால் கேப்புக்காக வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ண செய்ய அங்கங்கே ஆள் போட்டுக்கல, அதில் யாரா பண்ணா இருக்கும், வேலைக்காரி பண்ணாதான் இருக்கும். இவளை பார்த்தா என்ன பண்ணக்காரி மாதிரியா இருக்கே.
அதானே. இங்க பாரு, என்ன வேலைக்கு வந்தியோ அந்த வேலையை முடிச்சிட்டு ஒழுங்கா அந்த பக்கமா ஓடிடணும் பார்த்துக்கோ. போய் போய் ஆஃப்டரால் ஒரு வேலைக்காரி பொண்ணா இருந்துக்கிட்டு என்னைய அத்தைன்னு கூப்பிடுற. நீ எல்லாம் ஊருக்குள்ள புதுசா இருக்க போய் உன்னை விட்டு வைக்கிறேன் பார்த்துக்கோ. இல்லைன்னா நடக்கிறதே வேற. மரியாதையா அந்த வீட்டை விட்டு ஓடிரு, இல்லைன்னா அவ்வளோதான். வேங்கக்கா போவான். டேய், அங்க என்னடா நிக்கிற? இங்க வாடா, வேலை இருக்கு வீட்டில்.
ஆ இது வரேம்மா.
ஏக்கோ, டெக்கரேஷனுக்கு ஆள் சொல்லியிருக்கக்கோ, அந்த இடத்துலலாம் மாலையை தொங்க விட சொல்லிருங்க என்ன.
ஆ சரி சரி சொல்லிடுறேன். அப்படி லைட் எல்லாம் பண்ணல, அதுக்கு சேர்த்து சொல்லிடுறேன்.
ஆ சொல்லிடுறேங்க.
எக்கோ எக்கோ
வேமா லட்சுமி.
எக்கோ, வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்டிருந்தீங்களாக்கா, அதான்க்கா கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
இது யாரும்மா புதுசாக இருக்கே?
ஆமாக்கோ, ஊருக்கு புதுசுக்கோ, எனக்கு தூரத்து சொந்தம்.
அப்படியா?
ஆமாக்கோ, நீங்கள் வேற நல்ல நம்பிக்கையான ஆளாக வேணும்னு கேட்டிங்களா, அதை வெளியிலேருந்து கூட்டிகிட்டு வர மனசு இல்லைக்கோ. இவங்க எங்கள் சொந்தக்காரங்க தாக்கோ, நான் எப்படியோ அதே மாதிரி பொறுப்பாக வேலை பார்ப்பாக்கோ.
சரிம்மா சரிம்மா, நீ சொன்னா சரிதான் லட்சுமி.
வணக்கம்மா.
ஆ வணக்கம்மா வணக்கம்.
என் பேர் ராஜாத்திம்மா.
சரிம்மா சரி சரி, நாளையிலேருந்து வீட்டுக்கு வேலைக்கு வந்துடுங்க. காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வந்துடுங்க. சாயங்காலம் ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே உங்கள் வீட்டுக்கு போயிடலாம். நைட்டு சாப்பாடை பண்ணி வச்சுட்டு நீங்கள் கிளம்பிடுங்க. எனக்கு டைமிங் ரொம்ப முக்கியமாக, ஆறு மணிக்கு கரெக்டாக வந்துடணும். ஏன்னா நான் அஞ்சரைக்கு எந்திரிச்சு குளித்து செஞ்சு ஆறு மணிக்கு கரெக்டாக டீ குடிப்பேன். அப்போ கரெக்டாக டீ போட நீங்கள் வந்துடணும், புரியுதாம்மா?
ஆ சரிம்மா, நீங்கள் சொன்ன மாதிரியே வந்துடுறேம்மா.
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இப்போ புது வீட்டுக்கு வந்துட்டோம். பெரிய வீடு, வாசல் தூத்து தொளிக்க செய்ய வீடு உள்ளவும் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணுமா. ஒருவேளை உங்களுக்கு உடம்பு இடமும் முடியலைன்னா க்ளீனிங் பண்ணுறதுக்கும் சாப்பாட்டுக்கும் வேற ஆளை கூப்பிட்டுக்கலாம். ஆனால் மற்ற நாள் எல்லாரும் நீங்கள் தான் வேலை பார்க்கணும்.
ஆ சரிம்மா, நீங்கள் சொல்கிற மாதிரியே பண்ணிடுறேம்மா.
அது மட்டும் இல்லாமல் லட்சுமி சொன்னால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம், உங்களுக்கு வீட்டுக்காரர் இல்லை அப்படின்னு சொன்னால், அதனால் உங்களுக்கு நான் சம்பளத்தை கூட்டி தரலான்னு இருக்கேம்மா. வெளியில் எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்களோ அதுக்கு டபுள் மடங்காக நான் உங்களுக்கு சம்பளம் தரேன். இதில் உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. ஆனால் எனக்கு வீட்டு வேலையில் உங்களுக்கு எந்த குறையும் வைக்கக்கூடாது.
ஆ சரிம்மா, வீட்டு வேலையில் எந்த குறையும் இருக்காதும்மா. ரொம்ப நன்றிம்மா, என் வீட்டு கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு சம்பளத்தை கூட்டி போட்டு தரீங்கம்மா. வேற யாராக இருந்தாலும் இப்படி பண்ண மாட்டீங்கம்மா. உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசுமா.
ஆ இருக்கட்டும்மா, இதில் என்ன இருக்குது? அழாதீங்க அழாதீங்க. ஒரு பொண்ணுக்கு ஒரு பொண்ணு உதவி பண்ணதான் நினச்சிக்கோங்க.
ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா.
இந்தாங்கம்மா இந்த பணத்தை வாங்கிக்கோங்கம்மா. மொதல் மாதம் சம்பளத்தை முன்னாடியே உங்களுக்கு கொடுத்துட்றேன். என்ன அப்படி பார்க்குறீங்க? வேலைக்கு வந்து ஒரு மாதம் முடிஞ்சது தானே சம்பளம் கொடுப்பாங்க, நான் முதலே கொடுக்குறேன்னு பார்க்குறீங்களா? லட்சுமி சொன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, வாடகை கூட கொடுக்க முடியலன்னு சொன்னா, அதனால தான் மொதல் மாதம் சம்பளத்தை முன்னாடி கொடுத்துட்டேன், உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா. உங்களுக்கு காலம்புள்ளா வேலைக்கறியா நான் விசுவாசமா இருப்பேம்மா. நீங்க பண்ண உதவிக்கு உங்களை நான் மறக்கவே மாட்டேம்மா.
எந்திங்கம்மா எந்திங்க, இதுக்கெல்லாம் போய் காலில் விழுந்துட்டு எந்திங்கம்மா. இங்கே பாருங்க, நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, என்ன உதவினாலும் என்கிட்ட கேளுங்க. என் வீட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது.
ஆ சரிம்மா, ஆ சரிம்மா.
என்ன லட்சுமி சந்தோஷமா?
ரொம்ப நன்றிக்கா. பாவ ராஜாத்தி தனியாக ரொம்ப கஷ்டப்படுறா, அதனால தான்க்கா உங்ககிட்ட சொன்னேன்.
சரிம்மா இருக்கட்டும் இருக்கட்டும். நம்ம ஊருக்கு வந்துட்டா எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க தான், நம்ம தான் அவங்கள நல்லா பார்த்துக்கணும். கண்ணை தொடங்கம்மா முதல்ல, அழாதீங்க அழாதீங்க, கண்ணை தொடங்க. ஆ இப்போ பாருங்க எப்படி இருக்கு பார்க்க. நாளைக்கு பால் கைப்பு இருக்குமா, அதனால இன்னைக்கு வீட்டில் கொஞ்சம் நிறைய வேலைகள் இருக்குது. அதனால என்னென்ன வேலைகள் இருக்கோ அதை கொஞ்சம் பார்த்து கொடுத்துட்டு போங்கம்மா.
ஆ சரிம்மா, என்ன வேலை இருந்தாலும் செஞ்சு கொடுத்துட்டு போகிறேம்மா.
அப்படி லட்சுமி, உனக்கு ஒரு வேலை இருக்குமா?
சொல்லுங்கக்கா, என்ன வேலைனாலும் செஞ்சு கொடுத்துட்டு போகிறேங்க்கா.
என் மருமக இருக்கலே பொண்ணு, அவகிட்ட சொல்லியிருக்கேன் பூஜைக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வான்னு. ஆனால் அவளுக்கு விவரம் தெரியாது, ஒன்று மாற்றி ஒன்று வாங்கிட்டு வந்துடுவா. நீ அவ கூட போய் பத்திரமா எல்லாத்தையும் வாங்கிட்டு வாமா. ஏன்னா நான் சரோஜாவா கூட அனுப்பலான்னு பார்த்தேன். ஆனால் சரோஜாவுக்கு இன்னொரு வேலை கொடுத்துருக்கம்மா. அதனால தான் பெரிய ஆள் யாரும் இல்லை, அதனால தான் ஒன்று அனுப்புகிறேன்.
ஆ சரிக்கா, இதில் என்னக்கா இருக்குது? பொண்ணு கூட நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்க்கா. எல்லா தேவையான லிஸ்டெல்லாம் எழுதி கொடுத்துருக்கீங்களா?
எல்லா ஐயர் என்னென்ன கேட்டாரோ அதுக்கு தேவையான எல்லாமே அதில் எழுதி வச்சிருக்கம்மா. கடையில் போய் கொடுத்து பக்குவமாக எல்லா பொருளையும் டேமேஜ் இல்லாமல் வாங்கிட்டு வாங்க. ஏன்னா பூஜைக்கு வைக்கிற பொருளில் ஏதாவது டேமேஜ் ஆனால் நாளைக்கு கஷ்டம்.
ஆமாக்கா, என்ன புதுசாக பால் காய்க்கிறோம்ல, ஏதாவது ஒன்றுனா பூஜை சாமான்ல பிரச்சனை இருந்தால் கஷ்டமாக போயிரும்க்கா. நான் பார்த்துக்கிறேக்கா, எல்லாம் பார்த்து பக்குவமாக வாங்கிட்டு வரேன்க்கோ.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, அப்போ போயிட்டு வாங்கம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ வரேன்க்கோ. ஏட்டி எதுக்கிட்டி வேலைக்காரிக்கெல்லாம் ஒரு மாதம் சம்பளத்தை முன்னாடியே குடிக்கணுமா என்ன?
ஏக்கோ, இப்போ நம்ம வீட்டில் ஆள் நிறைய கூடிருச்சு. என் பையன் வேற இப்போ வெளிநாட்டிலேருந்து வந்திருக்க. எத்தனை பேத்துக்கு நம்ம சோறு வாங்க முடியும் சொல்லு? நானும் வெளியில் அரசல் குரசலாக விசாரித்தேன், வீட்டு வேலைக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்குதாங்க்கா. அப்புறம் இப்படி ஏதாவது சொன்னாதானே வருவாங்க. இல்லை, இந்த அம்மாவை பார்த்தா ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தெரியுது. வேற யாராவது கூப்பிட்டாங்கன்னு இதை விட கூட சம்பளம் கொடுத்து போயிட்டாங்கன்னா என்ன செய்ய முடியும்? அதான் மொத மாச சம்பளத்தை முதலே கையில் கொடுத்து ரெண்டு நல்ல வார்த்தை சொல்லி வளைச்சி போட்டுக்கிட்டேன். இப்படி சொன்னா இனிமே அது இங்கே இடத்த விட்டு போகாதுல்ல. அது சொல்லிட்டு போனதை கேட்டீங்களாக்கா என் காலம்புல்லாம் உங்களுக்கு விசுவாசமா இருப்பேனே. இப்படி ஒரு வேலைக்காரி உங்களுக்கு கிடைப்பாளா சொல்லுங்க? எவ்வளவு காசு கொடுத்தாலும் இப்படி ஒரு விசுவாசமான வேலைக்காரி கிடைக்குமா? அவளு மூஞ்சி, அவ மூஞ்ச பார்த்தாலே எனக்கு பிடிக்கலக்கா. என்ன பண்ண, வேலைக்கு ஆள் கிடைக்காதனால சகிச்சிட்டு இருக்கேன். ஆள் கிடைக்காம தான் இப்படி பண்ண வேண்டியது இருக்கு. இல்லைன்னா நான்லாம் போய் போய் வேலை கிடைக்கலாம் காசு கொடுத்து இப்படி தாங்குவேனா சொல்லுங்க பாப்பான்.
அதுவும் சரி தாண்டி, அதான் நான் நினைச்சேன் என்ன அகிலாண்டேஸ்வரி திடீர்னு நல்ல விழா மாதிரி தானே.
நானாவது நல்லவளா மாறுறதாவது என்னைக்காவது புலி சிங்கமா மாறி இருக்கா? என்னைக்கு புலி புலி தாங்க.
அது சரி அது சரி. அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, எப்படி பேசிட்டு? நான் தான் சொல்றேன், அவர் தான் எனக்கு கீழே விழுந்தாரு பிடிச்சாருன்னு, அதை நம்பாம எப்படி கத்துது? எனக்கு அந்த அம்மாவை பார்த்தாலே பயமா இருக்கு. இதுல அம்மா வேற அந்த அம்மா வீட்டுக்கு வேலைக்கு போயிருக்கு, அது என்ன சொல்ல போதோ எனக்கு பயமா இருக்கு. கடவுளே ப்ளீஸ் இதுல இருந்து எங்களை எப்படியாவது காப்பாத்திடு கடவுளே. எங்க அம்மா உங்க வீட்டுக்கு வேலைக்கு போகவே கூடாது. ஏ சீதா, ஏ சீதா எங்க இருக்க? அச்சோ அம்மாவா, கண்ணை தொடச்சிக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு நடந்தது தெரிஞ்சா வருத்தப்படுவாங்க. வாங்கம்மா வாங்க, பெட்ரூம்ல தாம்மா இருக்கேன். என்னம்மா இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க, என்னாச்சு? ஆமா சீதா, நான் சந்தோஷமா தான் இருக்கேன். இன்னைக்கு நமக்கு அந்த பெரிய வீட்டுல வேலை கிடைச்சிட்டுமா.
என்னம்மா என்னாச்சு? ஒண்ணுமில்லம்மா, சொல்லுங்க சொல்லுங்க. இன்னைக்கு அந்த வீட்டுக்கு போனோம்மா, அந்த அம்மா பார்த்து பேசணுமா, நல்லா அன்பா பண்பா எவ்வளோ நல்லா பேசுதுங்க. பெரிய ஆளுக்க பெரிய ஆளுக்க தான். ஆ, ஒரு மாசம் சம்பளத்தை முத நாளே கையில கொடுத்துட்டுமா, உங்க வீட்டில் கடன் பிரச்சனை ஏதாவது உங்களுக்கு இருக்கும், அதை சமாளிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு மொத மாசமே கையில சம்பளத்தை கொடுத்துட்டுமா. அப்படியாம்மா? ஆமாம்மா, பாரும்மா கையில பணம் வச்சிருக்கேன் பாரு. வேற யாரும் இப்படி பண்ண மாட்டாங்கம்மா. ஒரு மாசம் ஃபுல்லா வேலை பார்த்ததும் தான் சம்பளம் தருவாங்க. சில வீட்டில் இழுத்து கூட அடிச்சிருவாங்க. ஆனால் இந்த அம்மா முதலையே கையில சம்பளத்தை கொடுத்துட்டுனா பாரேன். அது மட்டும் இல்லாம நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, என்ன உதவினாலும் கேளுங்க அப்படின்னு வேற சொல்லுச்சுமா. பெரிய ஆளுக்கு பெரிய ஆளுக்கு தான் பாரு, எவ்வளோ தன்மையா இருக்கு அந்த அம்மா. நான் கூட கடவுளை வேண்டிட்டே போன வேலை கிடைக்காதோ என்னமோ, வேலையும் கிடைச்சி பணத்தையும் கொடுத்துருக்காரு. கடவுளுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஆ சரிம்மா. சரிம்மா, எனக்கு அந்த வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு, வேலையெல்லாம் முடிச்சிட்டு நான் சாயங்காலம் தான் வருவேன். சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கம்மா, சாப்பாடெல்லாம் போட்டு சாப்பிட்டுக்கோ. என்ன அம்மா நைட்டு தான் வருவேன். தனியாக இருக்க பயமா இருந்தால் நம்ம ஊதா கூட்டுக்கோமா, பார்த்து பத்திரமா இரு என்னம்மா. ஆ சரிம்மா, போயிட்டு வாங்கம்மா. வார தங்கம், பார்த்து இரு. ஐயோ, இப்போ என்ன பண்றது? அந்த வீட்டில் வேலையே கிடைக்க கூடாதுன்னு நினைச்சேன், ஆனா அம்மாவுக்கு வேலை கிடைச்சிட்டு. என்னைய அந்த அம்மா எவ்வளோ திட்டு திட்டுச்சு, ஆனா அம்மாவுக்கு இப்படி ஹெல்ப் பண்ணிருக்கு. அந்த அம்மாவை புரிஞ்சிக்கவே முடியலையே. ஒருவேளை நல்லவங்களா தான் இருப்பாங்களோ? நான் தான் இன்னைக்கு நடந்த சம்பவத்தை வச்சு அவங்கள தப்பா நினைச்சிட்டேன்னு நினைக்கிறேன். எது என்னவோ, அம்மா ஹர்ட் ஆகாம இருந்தா எனக்கு ஹாப்பி தான்.
பாவம் அந்த பொண்ணு என்ன நினைச்சிட்டு போச்சுன்னே தெரியல. அம்மா அந்த பொண்ணை அவ்வளோ திட்டு திட்டிட்டாங்க. அந்த பொண்ணு மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும்.
அந்த அம்மாவை பார்க்கறப்ப தான் பயமா இருக்கு. ஆனா அவர் பையன் ரொம்ப நல்லவரா இருக்காரு. என்னைய திட்டப்போ அவர் மூஞ்சே மாறிட்டு பாத்தீங்களா?
உண்மையிலேயே சொல்றேன், அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருந்தா.
அந்த பையன் பார்க்க அவ்வளோ ஒன்றும் அழகா இல்லை, ஆனா அவன் மனசு அழகா இருந்தது.
என்ன, நான் அந்த பொண்ணை பத்தி அதிகமா நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒருவேளை இதுதான் காதலோ?
சி, நான் ஒரு லூசு. எதுக்கு சம்பந்தமே இல்லாம அந்த பையனை பத்தி இப்படி நைட் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கான்? ஒருவேளை இதுதான் காதலோ? மக்களே, kaipullacartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும்.
எங்க லவ் ஸ்டோரியை பார்க்கணுன்னா மறக்காம kaipullacartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.